வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல நாட்டு சுரக்காயோடைய விதையை வச்சு ஒரு சட்னி செய்யலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு சுரக்காவை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதோட விதை போர்ஷனை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த சொரக்காய் விதையெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது செவக்கட்டும். செவந்ததும் அதில் பத்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் கொஞ்சம் மேஷ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த சொரக்காயோடைய விதையை அதில் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க, சொரக்காய் விதையோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சூடான இட்லியோட இல்லை தோசை இல்லை சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.